சிவகங்கையில் உள்ள அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் 2025ஆம் ஆண்டிற்கான நேரடி மாணவர் சேர்க்கை வரும் 31ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக கூறியுள்ளனர். இப்பயிற்சி நிலையத்தில் fitter, electrician, computer operator and programming, assistant, advanced CNC machining technician, industrial robotic and digital manufacturing technician, mechanic electric vehicle ஆகிய தொழிற்பிரிவுகளில் மாணவர் சேர்க்கை நேரடியாக நடைபெற உள்ளது என்றும், பயிற்சியின் போது உதவித்தொகையாக மாதம் 750 ரூபாய் இலவசமாக பாடப்புத்தகங்கள், விலையில்லா மிதிவண்டி, சீருடைகள், காலணிகள், இலவச பஸ் பாஸ் உள்ளிட்டவைகள் வழங்க உள்ளதெனவும் கூறியுள்ளனர். உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் மாவட்ட குடும்ப நலச் செயலகம் ஆகியவைகளின் சார்பில் சிவகங்கை அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் ஆட்சித்தலைவர் தலைமையில் உறுதிமொழி ஏற்பு விழிப்புணர்வு கருத்தரங்கம் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதன் மூலம் மக்கள் தொகை பெருக்கத்தால் ஏற்படும் தேவைகள், பற்றாக்குறைகள் மற்றும் குடும்ப கட்டுப்பாடின் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்திட இந்நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதுடன், இளம் வயது திருமணத்தை ஒழித்தல், இளம் வயது கர்ப்பத்தினை தவிர்த்தல், ஆரோக்கியமான பிறப்பு இடைவெளியினை உருவாக்குதல், சிறு குடும்ப நெறியினை பாதுகாத்தல், குடும்ப நலத்தில் ஆண்களின் பங்கினை ஊக்குவித்தல், பெண் கல்வியினை ஊக்குவித்தல், சுற்றுப்புற சூழலை பாதுகாத்தல் உள்ளிட்டவைகள் தொடர்பாக பொதுமக்களிடையே தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. சிவகங்கை மாவட்டத்தில் தெருநாய்கள் மட்டுமின்றி வீட்டில் உள்ள நாய், பூனை போன்ற விலங்குகள் கடித்தாலோ கீறல்கள் ஏற்படுத்தினாலோ அருகில் உள்ள அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை ஆகியவைகளில் போடப்பட்டு வரும் ராபிஸ் தடுப்பூசியினை அட்டவணையின்படி முறையாக செலுத்தி ராபிஸ் நோயிலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் உடனடியாக ரே எனும் ராபிஸ் தடுப்பூசி அல்லது காயத்தின் தன்மையை பொறுத்து ரிக் எனும் ராபிஸ் இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசியினை கடித்த தினம், மூன்றாவது நாள், ஏழாவது நாள் மற்றும் 28வது நாள் ஆகிய நாட்களில் தவறாது முழுமையாக போட்டுக்கொள்ள வேண்டும் எனவும், மாவட்டத்தில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் இதற்கான ஊசி தினந்தோறும் போடப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். சிவகங்கை மாவட்டத்தில் சிங்கம்புணரி பேரூராட்சி பகுதியில் கூட்டுறவு துறையின் சார்பில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூட்டுறவு தொடக்க வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கிக்கான புதிய அலுவலக கட்டிடத்திற்கு கட்டுமான பணியினை தொடங்கி அடிக்கல் நாட்டப்பட்டது. இங்கு அமைய உள்ள புதிய கட்டிடம் விரைந்து முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கையினை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் HIV, பால்வினை, காசநோய் மற்றும் இரத்த தானம் ஆகியவைகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவது தொடர்பான நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் மற்றும் நடமாடும் நம்பிக்கை மைய வாகனத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பொற்கொடி கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலுவலகத்தின் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகள் நடைபெறும் பொருட்டு ஆண்டுதோறும் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் மூலம் HIV, AIDS, பால்வினை, காசநோய் மற்றும் இரத்த தானம் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்திட திட்டமிடப்பட்டு மாவட்டம் முழுவதும் உள்ள கிராமப்புறங்களில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதாகவும் இவ்வாண்டிற்கு இதற்காக நடமாடும் நம்பிக்கை வாகனம் தொடங்கி வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.